உடல் நலமும் நாம் பார்த்து கொள்ள வேண்டும் என்று நான் நினைத்தேன். ஏனால் எனக்கு ரெண்டு தடவை பைபாஸ் பண்ணியிருக்கிறார்கள். நான் வந்து ஸ்போர்ட்ஸ் அப்படியே மறந்து விட்டேன். இதுதான் என்னுடைய ஹார்ட் ப்ராப்ளம் வர்றது காரணம்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் உங்களை சுறுசுறுப்பாக வைத்துக்கொள்ள வேண்டும், வீட்டிலே இருக்க வேண்டாம். நான் இந்த மாதிரி இருந்ததனால் poongaatru நேயர்களுக்கு எனது அன்பார்ந்த வணக்கங்கள். என் பெயர் ஆர்டி நமசிவாயம். நான் இப்பொழுது எண்பத்தாறு வயது முடிந்து முதுமையில் இருக்கின்றேன். நான் அறுபது வயதுக்கு மேல் வரும்பொழுது முதுமையை மட்டும் நான் எப்படி சமாளிக்க வேண்டும் என்று நினைக்கும் பொழுது என்னுடைய உடல் நலமும் நாம் பார்த்து கொள்ள வேண்டும் என்று நான் நினைத்தேன். ஏனால் எனக்கு ரெண்டு தடவை பைபாஸ் பண்ணியிருக்கிறார்கள். அந்த பைபாஸ் பண்ணும்போது அதையும் நான் வந்து சேலஞ்சாக எடுத்துக்கிட்டு அதை எப்படி நான் வந்து அதை சமாளிக்கப் போகிறேன், அதே மாதிரி முதுமையையும் நான் எப்படி சமாளிக்கப் போகிறேன் என்ற ஒரு மனக்கவலை முதலில் இருந்தது. ஆனால் அதை எப்படி சமாளிப்பேன் என்று உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். கோயில்பட்டி என்ற ஒரு சிறிய ஊர் திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ளது. அங்கே தான் நான் வந்து ஸ்கூல் ஃபைனல் வரைக்கும் படித்து அதுக்கப்புறம் நான் வந்து கோயம்புத்தூர் வந்து இன்ஜினியரிங் காலேஜ் படித்தேன். கோயில்பட்டி இருக்கும்போது எனக்கு ஒரு நல்ல பயிற்சி ஹாக்கி விளையாடுவதற்கு கிடைச்சிது. அது நான் வந்து இன்ஜினியரிங் காலேஜ் வரைக்கும் ஃபுல்லாக நான் வந்து அதை விளையாடிட்டு கொண்டு இருந்தேன். அதற்கப்புறம் தான் நான் சென்னைக்கு வந்து சேர்ந்தேன். சென்னைக்கு வந்து சேர்ந்ததுக்கப்புறம் நான் ஒரு பெரிய தப்பு என்ன பண்ணேன்னா, நான் வந்து ஸ்போர்ட்ஸ் அப்படியே மறந்து விட்டேன். இதுதான் என்னுடைய ஹார்ட் ப்ராப்ளம் வர்றது காரணம்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நீங்கள் அதை அப்படியே கல கலந்து கொண்டு ஏதாவது ஒரு எக்ஸசைஸ் பண்ணிகிட்ருக்கணும். அந்த எக்ஸசைஸ் பண்ணாமல் நீங்கள் இருந்ததுனால உங்களுக்கு பின்னால் கேடுகள் விளை வர்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அது எனக்கு அது மாதிரி வந்ததுனால அதுக்கப்புறம் நான் திருத்திக் கொண்டேன். என்னுடைய குறைகளை திருத்திக் கொள்வதற்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிச்சு, சேலஞ்சு வந்தது. அதை நான் எதிர்கொண்டு நான் வந்து வாழ்க்கையை நடத்தி கொண்டு வருகிறேன். இப்போ எனக்கு எனக்கு அந்த வயதை பற்றியும் இறப்பு பற்றியும் எனக்கு பயமே இல்லை. முதுமை வந்த உடனே வீட்டிலே இல்லாமல் ஏதாவது ஒரு senior citizen ஆர்கனைசேஷன் ஏதாவது சேர்ந்துட்டு நம்மால் என்ன சொசைட்டிக்கு திரும்பி கொடுக்க வேண்டும் என்று நீங்கள் நினைத்து அதை ப்ரோ ஆக்டிவாக நீங்கள் பண்ணினீங்கன்னா நீங்கள் நிறைய உடலில் சந்தோஷம் உங்களுக்கும் வரும். நான் வந்து ப்ரோபஸ் கிளப் என்ற ஒரு ஆர்கனைசேஷனில் ரொம்ப நாளாக இருக்கிறேன். அதில் வந்து முதலில் நாங்கள் பண்ணும்போது குழந்தைகளுக்கு வந்து ஸ்காலர்ஷிப் கொடுக்கணும்னு ஆரம்பித்தோம். அஞ்சு பேருக்கு வந்து ஸ்காலர்ஷிப்பை கொடுக்கணும்னு ஆரம்பித்து இன்றைக்கி இரநூறு பேருக்கு கொடுத்துட்டு வருகிறோம். அதே மாதிரி சில முதியோர்கள் அவங்க வயதாகும் போது அவங்களுக்கு மருந்துகள் வாங்குறதுக்கு கஷ்டப்படுறாங்க, ஒரு கேட்ராக்ட் ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு கஷ்டப்படுறாங்க. இவ்வளவோ சர்க்கார் வந்து அவங்களுக்கு உதவி செய்தாலும் சில சமயம் அவங்களுக்கு ரொம்ப கஷ்டம் ஏற்படுகிறது. அதுக்காக நாங்கள் வந்து ஒரு மெடிக்கல் பெனிஃபிட் ஃபண்டும் நாங்கள் ஆரம்பித்து நாங்கள் கொடுத்து வருகிறோம். ஸோ இந்த மாதிரி நம்ம சின்ன சின்ன உதவிகள் சொசைட்டிக்கு நம்ம செஞ்சோம் என்றாலே நமக்கு மன திருப்தி ஏற்பட்டு நம்மளுடைய வயதை வந்து நம்ம நினைக்காமலே நம்ம காலம் கடந்துக்கிட்டு போகலாம். இப்பொழுது வந்து நாங்கள் இன்னொரு ஆர்கனைசேஷனில் நான் வந்து உதவி என்ற ஆர்கனைசேஷனில் கலந்து கொண்டு யார் யார் தனிமையாக இருக்கிறாங்களோ அவங்களிடம் போய் அவங்க வீட்டுக்கு போய் அவங்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்து அவங்களோட கொஞ்சம் சேட் பண்ணி நாங்கள் வந்து கொண்டு இருக்கிறோம். அதுவும் வந்து ஒரு மன திருப்தி ரொம்ப இருக்கிறது. அதே மாதிரி ஓல்டேஜ் ஹோம் போய் அவங்கள நம்ம என்டர்டெயின்மெண்ட் பண்ணினால் கூட அது நமக்கு மன திருப்தி ரொம்ப கொடுக்கிறது. ஸோ வீட்டிலே இல்லாமல் இருக்காமல் senior citizen வெளியே போய் மற்றவர்களோட பேசி சிரித்து பழகினாலே உங்களுக்கு உங்களுடைய வயது உங்களுக்கு என்னதுன்னே தோன்றாது. எனக்கு நிறைய பேர் இப்போ கேட்குறாங்க, யங்ஸ்டர்ஸே கேட்குறாங்க, நீங்கள் என்ன சார் நீங்கள் இந்த வயசில் எண்பத்தாறு வயசில் எப்படி சார் நீங்கள் நடக்கிறீங்க, என்ன பண்ணுறீங்க? ஒன்றும் இல்லை, மனது தான் அதுக்கு காரணம். நான் காலையில் எந்திரிச்சு போனேன்னா ஒன் ஹவர் வாக் போயிட்டு வருவோம், அப்போ அப்ராக்சிமேட்லி ஃபைவ் கிலோமீட்டர்ஸ். அதுக்கப்புறம் யோகா ஆசனா பிராணாயாமா இதெல்லாம் நாங்கள் பண்ணதுனால என்னுடைய வந்து லாஸ்ட் சிக்ஸ்டீன் இயர்ஸாக எனக்கு இந்த இருதய நோயை பற்றி கவலையே இல்லை, அது திரும்பி வரவில்லை. என்னை பாதுகாத்த மருத்துவர்களெல்லாம் என்னை பார்த்து ஆச்சரியப்படுகிறார்கள். அது வந்து பெரிய கஷ்டம் இல்லை, நீங்கள் எல்லாருமே அதை பற்றி செய்யலாம். இறுதியாக என்னை மாதிரி சீனியர் சிட்டிசனுக்கு சொல்ல வேண்டிய என்னவென்றால், நீங்கள் ஏதாவது ஒரு senior citizen ஆர்கனைசேஷன்லையோ இல்லை சோஷியல் ஆர்கனைசேஷன் வேறு ஏதாவது இருந்தாலும் அதில் நீங்கள் கலந்து கொண்டு நீங்கள் உங்களை சுறுசுறுப்பாக வைத்துக்கொள்ள வேண்டும். வீட்டிலே இருக்க வேண்டாம். நான் இந்த மாதிரி இருந்ததனால் பொதிகை டிவியில் என்னை கூப்பிட்டு என்னை இன்டர்வியூ பண்ணியிருந்தாங்க ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னால். இப்போ அதே மாதிரி poongaatru சேனல்லையும் என்னை வந்து இன்றைக்கி இன்டர்வியூ பண்ணுறாங்க. நம்ம நல்ல உதவி செஞ்சால் சொசைட்டி நம்மளை ரெக்கக்னிஷன் பண்ணுவாங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு மன திருப்தி ரொம்ப கொடுக்கும். பணம் தான் வேண்டும்ங்கிறது கிடையாது. உங்களைய வந்து சொசைட்டி ரெக்கக்னைஸ் பண்ணாலே நீங்கள் you can be very very happy. அதனால் நான் எல்லா சீனியர் சிட்டிசனுக்கும் என்ன சொல்வேன் என்றால், வீட்டிலே இருக்க இல்லாமல் வெளியே போய் மற்ற ஆர்கனைசேஷனோடு சேர்ந்துக்கிட்டு சொசைட்டிக்கு திருப்பி கொடுங்க. உங்களை எல்லாரும் போற்றுவாங்க. நீங்களும் மன திருப்தியாக இந்த முதுமை என்ற ஒரு இதுவே நீங்கள் கவலைப்படாமல் நல்ல நிம்மதியாக சந்தோஷமாக இருப்பீர்கள் என்று நான் சொல்லுகிறேன். poongaatru இது நாளைய நல்வாழ்வுக்கான வழிகாட்டி.